இன்றைக்கும் நாளைக்கும் Erode Reverse Buyer Seller Meet நடக்குது. ஸோ இதுக்கு நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் என்கிட்ட கூப்பிட்டு பேசுனீங்க, சார் எங்களுக்கு மெயில் வந்திருக்குது, அப்ரூவ் ஆகிடுச்சு, எங்களுக்கு டைம்லாம் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ட்டு. வாழ்த்துக்கள். ஸோ இதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னென்னா, சார் இதுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், அதை வந்து ஒரு வீடியோவை போட்டுடலாம், ஏன்னா பலருக்கும் இந்த இந்த மாதிரி சந்தேகம் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல, அதனால தான் வந்து இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து எத்தனை பூத் அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். சிலருக்கு ரெண்டு, சிலருக்கு மூணு அலாட் ஆகிருக்கதா என்கிட்ட சொன்னீங்க. ஸோ அப்போ ரெண்டு பூத் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பையரை சந்திக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். மூணுன்னா மூணு பையரை சந்திக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே பையரை வேறு வேறு நேரத்தில் திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேச வைக்க வாய்ப்பு இல்லை. அதனால் ரெண்டு பையர் இல்லை மூணு பையரை நீங்கள் பே பேச பார்த்து பேச வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கம்பெனி ப்ரொஃபைலையும் நம்பர் ஆஃப் காப்பீஸ் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பூத்து உங்களுக்கு அலர்ட் ஆயிருக்குன்னா ரெண்டு காப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து அவங்க மெயில் அனுப்பிச்சிருப்பாங்க. ஒரு ஒன் பேஜில் வர்ற மாதிரி உங்கள் கம்பெனி ப்ரொஃபைலை வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ மூணு பூத் அப்படின்னா மூணு காப்பி, எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி கையில் வச்சுக்கிறது நல்லது. அதோட முக்கியமானது என்ன அப்படின்னா, உங்களோட ஃபஸ்ட்டு மீட் இன்றைக்கி வந்து ஃபோர்டீன்த்து காலையில் ஒரு பதினோரு மணிக்கு உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் இருக்குது, ஃபஸ்ட்டு பையரை பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பத்தரைக்கு உள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கிங்க. எக்காரணம் கொண்டு டிலே ஆயிட வேண்டாம். ஏன்னா எல்லாருக்குமே பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதுலேயும் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட் ஆகி போச்சுன்னு வைங்க, பையர் வந்து உங்களுக்காக கண்டிப்பாக காத்துட்ருக்க மாட்டார். ஸோ நீங்கள் வரலன்னொடனே அவருக்கு அடுத்து யார் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அலர்ட்டாக அலர்ட்டாக இருக்கோ அவங்கள வந்து பார்க்க போயிடுவாங்க. ஸோ அப்புறம் நீங்கள் அங்கே போய் சொல்லி கதை கதையெல்லாம் சொல்லி எப்படியாச்சும் எனக்கு திருப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்கன்னு கெஞ்சிட்டு இருக்கணும். அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறது தெரில. அதனால் எப்பாடுபட்டாவது அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பையர்கிட்ட பேசும்போது பம்ம வேண்டாம், கான்ஃபிடெண்ட்டாக பேசுங்க. அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பையர் நேராக அவர் முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து கான்ஃபிடென்ட்டோட பேசுங்க. அதுக்கடுத்து முக்கியமானது என்னென்னா, எத்தனை பையரை பார்க்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு சாம்பிள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ அல்லது ஒரு நூறு கிராம் வந்து சாம்பிள் கையில் வச்சுக்கோங்க. ஒரு மூணு பையரை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு மூணு பாக்கெட் அதே மாதிரி நூறு நூறு கிராம் வச்சுக்கிறது வந்து நல்லது. அதுக்கடுத்து அந்த பர்டிகுலர் ப்ராடக்டுக்கான சப்ளை எபிலிட்டி என்ன, ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு உங்களால் எத்தனை கிலோ அல்லது எத்தனை டன் வந்து கொடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து நீங்கள் கிளியர் பிக்சர் வேணும். ஏன்னா உங்களால் மாதம் ஒரு பத்து டன் கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கமிட் பண்ணுறது வந்து ஒரு எட்டு டன் தான் இருக்கணும். ஸோ நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணாலும் சரி, நீங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணாலும் சரி, எவ்வளவு முடியுமோ அதை அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லிடக்கூடாது. அதுலேருந்து ஒரு பத்து இருபது பர்சன்ட் குறைச்சி தான் வந்து பையர்கிட்ட வந்து சொல்லணும். ஐயோ குறைச்சி சொன்னால் ஆர்டர் கிடைக்காதுன்னு சொல்லி பயப்பட வேண்டாம். ஆர்டர் வந்து அடுத்த மாதம் கண்டினியூஸாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை வந்து கிளியர் கட்டாக பையர்கிட்ட வந்து சொல்லிடணும். ரெண்டாவது, எஃப்ஓபி ப்ரைஸை வந்து கையில் வச்சுக்கோங்க. எஃப்ஓபி ப்ரைஸ் அப்படின்றது வந்து நாம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய போர்ட்டு வரைக்குமான சரக்கை கொண்டு போகிறதுக்கான செலவு. இப்போ அரிசி அப்படின்னு வைங்க, அரிசி வந்து ப்ராப்பராக வாங்கி அதை பேக் பண்ணி அதை வந்து ஒரு ட்ரக்கில் ஏற்றி தூத்துக்குடிக்கோ அல்லது சென்னைக்கோ நம்ம கொண்டு போவோம். அங்கே தான் வந்து நமக்கான போர்ட் இருக்குது. ஸோ அந்த போர்ட் வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான செலவு ஒரு கிலோவுக்கு எவ்வளோ ஆகுது அப்படின்றத நீட்டாக கால்குலேட் பண்ணி அதை யூஎஸ் டாலரில் கன்வெர்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. கேட்ட உடனே எஃப்ஓபி ப்ரைஸ் இது அப்படின்னு சொல்லி போர்ட் நேமோட நீங்கள் வந்து சொல்லணும். தூத்துக்குடி போர்ட்னா தூத்துக்குடி போர்ட்டு, சென்னைனா சென்னை போர்ட், ஒரு கிலோவுக்கு இதுதான் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி எஃப்ஓபின்னு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். நீங்கள் மொட்டையாக வந்து ஒன் பாயிண்ட் டூ டாலர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவர் சிஐஎஃப்ஓ சிஐஎன்எஃப்ஓ நீங்கள் ஏதோ ஒன்று நினச்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவார். ஸோ இதுதான் பாயிண்ட். ஸோ இதில் க்ளீனாக இருந்துக்கங்க. கேட்ட கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியலன்னா கூட எப்படியும் உங்கள் விசிட்டிங் கார்டை கொடுத்து அவரோட விசிட்டிங் கார்டை வாங்குவீங்க. ஸோ அப்போது நான் வந்து உங்களுக்கு மெயில் பண்ணுறேன், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுறேன், செக் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பையர் ஏதாவது கொஸ்டின் கேட்டார்னா அதுக்கு நீங்கள் வந்து ரிப்ளை கொடுக்கலாம். ஏன்னா ஜென்ரலாக நிறைய கேட்டகரிஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இன்டெப்த்தாக என்ன பொருள் வரும் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ அந்த கேட்டகரியில் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை பண்ணுவீங்க, ஆனால் அதே கேட்டகரியில் வேறு ஒரு பொருளை வந்து பையர் கேட்கலாம். ஸோ அப்போ நீங்கள் வெளியில் செக் பண்ணி தான் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் அந்த மாதிரி சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் சொன்ன மாதிரி கமிட்மெண்ட்டை வந்து ஹானர் பண்ணிடணும். நான் வந்து உங்களுக்கு நாளைக்குள்ளே ஒன் டே இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கரெக்டாக அவருக்கு மெயில் போட்டுறணும். ஓகே, அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே ஃபைன், நல்லபடியாக போய் கான்ஃபிடண்ட்டாக பையர்கிட்ட பேசி ஆர்டர் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.